வணக்கம் வெங்கட். உங்களை பல காலமா தெரியும். இணையம் மூலமா எங்களை, அதாவது நான்லாம் எழுத வரணும்னு நினைத்ததற்கு ரெண்டு பேர் முக்கியம்னு சொல்லுவேன், வெங்கட் அப்புறம் பத்ரி. நீங்க எழுதுறதை பார்த்து தான் இந்த மாதிரி எல்லாம் கூட தமிழ்ல அறிவியல் பத்தி சொல்ல முடியும்னு எனக்கு ஒரு உற்சாகமே பிறந்தது. உங்களோட இப்போ பேசுறது எனக்கு ரொம்ப மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருது. Solvanam மக்களுக்கும் நம்ம தமிழுக்கும் நீங்க கிடைத்த மிகப்பெரிய கொடை. உங்களோட குவாண்டம் கணினி என்னோட one of the favourite books. Thank you. இப்போ நிறைய விஷயம் பார்த்துட்டு இருக்கோம் குவாண்டம் கம்ப்யூட்டிங், குவாண்டம் கணினியை பத்தி. அதை பத்தியெல்லாம் விரிவா பார்க்க போறோம். இது வந்துட்டு ஒரு சின்னதா ஒரு அறிமுகம். இப்பெல்லாம் டீசர் விடுறாங்க, டீசருக்கே ட்ரெய்லர் விடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இது ஒரு சின்ன முன்னோட்டம். எனக்கு குவாண்டமை பார்க்கும்போது ரஜினி படம் பார்க்குற மாதிரி இருக்கும். அவர் திடீர்னு சிவாஜியா, எம்ஜிஆரா, பாட்சாவா, மாணிக்கமா அப்படிங்கிற மாதிரி. குவாண்டம்னா என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க. நான் புரிஞ்சதை விட இன்னும் கொஞ்சம் அழகா சொல்லுங்க. அதுக்கப்புறம் குவாண்டம் நான் சின்ன பையனா இருக்கும்போதே ஓ இது வந்துரும் அப்படின்னு நான் பார்த்திருக்கேன் ஒரு 7-8 வயசுல. அதுக்கப்புறம் பள்ளிக்கூடம் முடிச்சு காலேஜ் பண்ணும்போது இதுதான் அடுத்தது அப்படின்னாங்க. இதுல படிக்கும்போது, கல்லூரியில படிக்கும்போது, மேற்படிப்பு படிக்கும்போது, வேலையில சேர்ந்த உடனே இப்போ திரும்ப மைக்ரோசாஃப்ட் ஏதோ சொல்றாங்க. நிஜமாவே குவாண்டம் வருமா, வந்துருச்சா, என்ன நடக்குது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
<laughs> நீங்க வருமா வந்துருச்சா அப்படின்னு கேட்கறது வந்து அப்படிதான். குவாண்டம்ல வந்து குவாண்டம் உலகத்துல வந்து எப்பயுமே நிச்சயம் இல்லாம தான் இருக்கும். வந்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. இந்த நிச்சயம் இல்லாம இருக்கிறது தான் வந்து குவாண்டம் உலகத்தோட ஒரு பெரிய இது வந்து, பெரிய பலம். அது வந்து அதுதான் அதுல இருக்கிற பெரிய சிக்கல் கூட. இப்ப நீங்க குவாண்டம் வந்து நீங்க பள்ளிக்கூடம் கல்லூரியில படிக்கும் போதே நீங்க இதை பத்தி கேள்விப்பட்டேன், வருமா வராதான்னு சொல்லி, அது வந்து வருமா வராதான்னு கேட்டீங்க. குவாண்டம் மெக்கானிக்ஸ் அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய டிவைசஸ் எல்லாம் வந்து நம்ம நிறைய பயன்படுத்திட்டு இருக்கோம். சொல்லப்போனால் வந்து நம்மளுடைய கம்ப்யூட்டர்ல வந்து குவாண்டம் மெக்கானிக்ஸ் பிரின்சிபல்லாம் நிறைய இன்னைக்கு இருக்கிற கம்ப்யூட்டர், உங்களுடைய லேப்டாப், உங்களுடைய செல்ஃபோன், இதிலெல்லாம் வந்து அதில் இருக்கிற குவாண்டம் பிரின்சிபல்ஸ் எல்லாம் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. வந்து அதில் இந்த டிரான்சிஸ்டர் டனலிங் அப்படின்லாம் சொல்லி அதெல்லாம் குவாண்டம் பிரின்சிபல்ஸ் தான். வந்து குவாண்டம் பிரின்சிபல்ஸை யூஸ் பண்ணி தான் இன்றைய தகவல் தொழில்நுட்பம், இன்றைய கம்ப்யூட்டிங், இன்னைக்கு இருக்கிற நிறைய ட்ரக் டிஸ்கவரி, நிறைய விஷயங்கள் நடக்குது. அதை பற்றி வந்து இப்போ என்ன கொஞ்சம் சமீப காலமாக வந்து ஒரு 4-5 வருஷமாக, குறிப்பாக வந்து ஒரு 6 மாதம், கடந்த 6 மாசமாக வந்து பரபரப்பாக அறிவிப்புகள் வெளியாகிறது என்னன்னாக்கா குவாண்டம் கம்ப்யூட்டிங் பற்றி, குவாண்டம் கணினி அப்படின்னு சொல்கிற குவாண்டம் கம்ப்யூட்டிங் பற்றி. இப்போ நீங்கள் எடுத்து காட்டினீங்க என்னோட புக்கு, அது வந்து நான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எழுதினது. அது வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃபிசிசிஸ்டாக அப்போ வந்து எங்களுக்கு வந்து எப்பொழுதுமே வந்து ஃபிசிக்ஸ் தான் வந்து தொழில்நுட்பத்துக்கான ஒரு ஒரு ஆதாரமாக இருக்கும் வந்து. அதில் இருக்கிற அந்த ஃபிசிக்ஸ்லேருந்து கிளைத்தெழுகிறது தான் தொழில்நுட்பங்கள் எப்பொழுதுமே வந்து. இன்றைய தேதிக்கு முக்கியமாக ரெண்டு தொழில்நுட்பங்கள் சொல்லலாம். ஒன்று வந்து இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இன்னொன்று வந்து பயோசயின்ஸில் இருக்கிறது வந்து. இது ரெண்டு தான் வந்து உலகத்தையே பெருசாக ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. இந்த ரெண்டுக்குமே ஆதாரமான டூல்ஸ் எல்லாம் வந்து ஃபிசிக்ஸ்லேருந்து தான் வருது. அதனால வந்து இது நாங்கள்லாம் வந்து ஒரு ஒரு வாண்டேஜ் பாயிண்ட்ல இருக்கணும்னு சொல்லலாம் வந்து. என்னன்னாக்க என்ன நடக்க போகுதுங்கிறத பற்றி கொஞ்சம் முன்னாடியே எங்களுக்கு தெரியும் வந்து. ஸோ இப்போ அதெல்லாம் விட்டுடுவோம். இப்போ என்னன்னாக்க இப்போ குவாண்டம் கம்ப்யூட்டிங் அப்படின்னா என்னன்னாக்கா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி வந்து இந்த பருப்பொருள் மேட்டர் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து they are made up of atoms, அணுத்துகள்களால் அணுவால் ஆனது. அந்த அணுத்துக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னாக்கா அணுத்துகள்கள் இருக்கும், புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் எல்லாம். அப்புறம் இன்னும் சில வந்து ஃபண்டமெண்டல் பார்ட்டிகிள்ஸ் அப்படின்னு சொல்கிறது ஃபோட்டான், அந்த மாதிரி ஃபண்டமெண்டல் பார்ட்டிகிள்ஸ் எல்லாம் இருக்குது வந்து. இந்த துகள்கள் எல்லாம், அணுத்துகள்கள் எல்லாம் எப்பொழுதுமே வந்து நம்ம மேக்ரோஸ்கோபிக் வேர்ல்டு, நம்ம பெரும உலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மேக்ரோஸ்கோபிக் வேர்ல்டில் நம்ம என்ன பார்க்குறோமோ அந்த விதிக்கெல்லாம் இதெல்லாம் கட்டுப்படாது வந்து. இப்போ நியூட்டன்ஸ் லா ஆஃப் மோஷன் அப்படின்னு சொல்றது வந்து இந்த குவாண்டம் உலகத்தில் வந்து செல்லுபடியாகாது. அதுக்குன்னு சில விதிகள் வந்து இயங்கியல் விதிகள், லாஸ் ஆஃப் மோஷன்ஸ் எல்லாம் இருக்கு வந்து. அதை பற்றியெல்லாம் ரொம்ப டீட்டெயில்டாக போக வேண்டாம், கொஞ்சம் சிக்கலாக சொல்ல வேண்டாம் வந்து. இந்த என்னன்னாக்க இந்த குவாண்டம் கணினிங்கிறது என்னன்னாக்க இந்த மாதிரி விசேஷமாக இருக்கக்கூடிய பண்புகள் எல்லாம் பயன்படுத்தி தயாரிக்கப்படக்கூடிய ஒரு கம்ப்யூட்டர் வந்து. இப்போ இருக்கிற கம்ப்யூட்டர்லேயே வந்து குவாண்டம் மெக்கானிக்ஸ் பயன்படுது வந்து. ஆனால் இந்த அது என்னன்னாக்கா இந்த குறிப்பாக இந்த குவாண்டம் மெக்கானிக்ஸில் இருக்கக்கூடிய அடிப்படையை பயன்படுத்தி எப்படி என்ன என்ன பண்ணுறோமோ அதுதான் இந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங்கிறது. இது என்னன்னாக்கா இந்த எல்லாமே வந்து ரொம்ப சின்ன உலகத்தில் நடக்கிறது வந்து. நானோமீட்டர் அதுக்கு கீழே இருக்கிற உலகத்தில் 10⁻⁹ of a metre வந்து. இன்னொன்று என்னன்னாக்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து இங்கே இருக்கிறது வந்து நியூட்டன்ஸ் லா ஆஃப் மோஷன் கிடையாது. இது வந்து ஷ்ரோடிங்கர், எர்வின் ஷ்ரோடிங்கர் அப்படிங்கிறவர் சொன்ன அலை சமன்பாடு, வேவ் ஈக்குவேஷன் வந்து இங்கே செல்லுபடியாகும் வந்து. அதுக்கப்புறம் வந்து இந்த சக்தி அப்படிங்கிறது வந்து இந்த குவாண்டம் உலகத்தில் வந்து எல்லா நம்பர்லேயும் வந்து உள்ளே போகாது, உள்வாங்காது. அதாவது அப்சார்ப்ஷன், எமிஷன் ரெண்டுமே வந்து டிஸ்கிரீட் சைஸ், தனியாக துல்லியமாக வரையறுக்கப்பட்ட அளவில் தான் வந்து இந்த சக்தி உள்வாங்கப்படும் அல்லது வெளி உமிழப்படும். இது வந்து அதுக்கு அடுத்தது இது வந்து மேக்ஸ் பிளாங்க் அப்படிங்கிற விஞ்ஞானி சொன்னது வந்து. அடுத்தது என்னன்னாக்க இந்த பருப்பொருள் அப்படிங்கிறது வந்து அது வந்து ஒரு இருமை பண்பு உண்டு, டியூவாலிட்டி நேச்சர் அப்படிங்கிறது வந்து. இது அலையாகவும் இருக்கும், துகளாகவும் இருக்கும் வந்து. வேவ் பார்ட்டிகல் ரெண்டு விதத்துலையும் இது பண்ணும். இப்படி சொல்றதுனால வந்து இது வந்து அப்படியே மாறி மாறி போயிட்டே இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சில புரிதல்கள் வந்து அதை அலையா வச்சுக்கிட்டு பார்த்தா மட்டும்தான் சாத்தியமாகும். சில புரிதல்கள் வந்து இது துகளாக வச்சு பார்த்தா மட்டும்தான் சாத்தியமாகும். இதை சொன்னவர் வந்து லூயி டி பிராய் அப்படிங்கிற வந்து பிரெஞ்சு விஞ்ஞானி வந்து. இதுக்கு அடுத்தமா வந்து இன்னொன்று எல்லாருக்கும் நிறைய தெரியும், நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க, அன்சர்டன்டி பிரின்சிபல்ஸ் அப்படின்னு சொல்றது வந்து. அதாவது ஒரு இடத்தோட ஒரு குவாண்டம் துகளோட ஒரு சப்பட்டாமிக் பார்ட்டிகிளோட பொசிஷன், அதோட மொமெண்டம் வந்து அதோட இடம், தற்பொழுதைய இடம், அதனுடைய தற்பொழுதைய உந்தம் இரண்டையும் வந்து ஒரே சமயத்தில் துல்லியமாக வரையறுக்க முடியாது. ஒன்றை வந்து நீங்கள் அதிக துல்லியமாக வரையறுத்தீங்கன்னாக்கா இன்னொன்னோட துல்லியம் வந்து போயிட்டே இருக்கும் வந்து. இதை சொன்னவர் வந்து வெர்னர் ஹைசன்பர்க் அப்படிங்கிற ஜெர்மன் விஞ்ஞானி. இந்த மாதிரி வந்து 19, 20ஆம் நூற்றாண்டோட தொடக்க காலத்தில் நிறைய பேர், ஐன்ஸ்டைன், போர், பிளாங்க், இந்த மாதிரி நிறைய பேர் விஞ்ஞானிகள் எல்லாம் சேர்ந்து நிறைய புதிய புரிதல்கள் உண்டாக்கி அதன் அடிப்படையில் வந்தது தான் குவாண்டம் மெக்கானிக்ஸ் வந்து. இந்த குவாண்டம் மெக்கானிக்ஸில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்க, எதையுமே வந்து ஒரு இடத்துல ஒரு நிச்சயமாக நீங்கள் சொல்லிட முடியாது. நீங்கள் சொன்னீங்க வந்து ரஜினி வருவாரா வருவாரான்னு கேட்ட மாதிரி, வருவாரா வரமாட்டாரான்னு கேட்ட மாதிரி, இந்த துகள்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ப்ராபபிலிட்டி தான் சொல்ல முடியும் வந்து. வந்து இது வந்து இதோட ஒரு ஸ்பின்னு வந்து ஒன் மேலே இருக்கா கீழே இருக்கா, இல்லை வந்து இது போலரைஸ்டாக இருக்கா, போலரைசேஷன் வந்து வர்டிக்கலாக இருக்கா ஹரிசாண்டலாக இருக்கா, செங்குத்தாக இருக்கா கிடைமட்டமாக இருக்கா, இந்த மாதிரி விஷயமெல்லாம் நீங்கள் பார்க்கும் பொழுது இது எல்லாத்தையும் துல்லியமாக வந்து நீங்கள் 1 0ன்னு சொல்லிட முடியாது. இதை வந்து ஒரு ப்ராபபிலிட்டியாக தான் சொல்ல முடியும் வந்து. ஆனாலும் நான் இந்த ப்ராபபிலிட்டியாக இருக்குது அப்படின்னு சொன்னதை நீங்கள் அளக்கும் போது அதை அளந்து பார்க்குறேன் அப்படின்னு போனீங்கன்னாக்கா அது ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கும் போயிட்டு வந்து. ஓகே, இப்பொழுது வந்து ஒரு 80% ப்ராபபிலிட்டி அப்படின்னு இருந்ததுனாக்கா நீங்கள் அதை மெஷர் பண்ணும்போது அது 100%ல போய் உட்காந்துரும் வந்து. ஓகே, 20% ஆர் 5% அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அது ஜீரோவில் போய் உட்காந்துரும் நீங்கள் மெஷர் பண்ணும்பொழுது. இந்த மாதிரி 1 0வில் தான் நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் அது வந்து ஒரு நேரத்தில் எல்லா நேரத்துலையும் வந்து ஒரு எல்லா விதமான அது டெக்னிக்கலாக நாங்கள் வந்து சூப்பர் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டில் தான் இருக்கும். இதுதான் இதோட ஒரு பெரிய பலம். இந்த குவாண்டம் கம்ப்யூட்டருங்கிறதோட ஒரு பெரிய பலம் என்னன்னாக்க, இந்த 1 0 1 0ன்னு இருக்காம இது வந்து ஒரு எல்லா விதமும் சேர்ந்த ஒரு கலவை நிலையில இருக்கிறதுனால நீங்கள் வந்து இதை வச்சுட்டு நீங்கள் இப்போ கிளாசிக்கல் கம்ப்யூட்டரில் வந்து கேட் அப்படின்னு சொல்லுவாங்க வந்து. இந்த மாதிரி நீங்கள் கேட்டை வந்து குவாண்டம் மெக்கானிக்ஸில் பண்ணீங்கன்னாக்க இது வந்து எல்லா கலவை நிலையிலையும் இருக்கிறதுனால எல்லாமே ஒன்றா சேர்ந்து கம்ப்யூட்டிங் பண்ண முடியும். அதனால வந்து இதோடைய சக்தி வந்து மடங்குகள், பல மடங்குகள். நீங்கள் ஒரு ஒரு கேட்டாக சேர்த்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு கேட்லேருந்து ஒரு குவாண்டம் கேட்லேருந்து இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க 16 bit computer, 30 bit, 32 bit computer, 64 bit கம்ப்யூட்டர்னு digital கம்ப்யூட்டரில். இது வந்து ஒரு ஒரு தடவையும் 8லேருந்து 16 போகும்போது, 16லேருந்து 13 போகும்போது அதனுடைய சக்தி வந்து 2 மடங்கு ஆகும் வந்து. ஆனால் குவாண்டம் கம்ப்யூட்டரில் வந்து ஒரு கியூபிட் கம்ப்யூட்டர்லேருந்து 2 கியூபிட் கம்ப்யூட்டர் போகும்போது சக்தி 2 மடங்கு ஆகும். 2 கியூபிட்லேருந்து 3 போகும்போது சக்தி 2 மடங்கு ஆகும். ஓகே, இதுதான் இதோட பெரிய பலம் வந்து. இதுதான் குவாண்டம் கம்ப்யூட்டருங்கிறது வந்து. இதை பற்றி சொல்கிறதுக்கு நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப நிறைய விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள், கொஞ்சம் சிக்கலான விஷயங்கள் இதெல்லாமும் இருக்குது வந்து.
இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, நிறைய நீங்கள் சாதாரண கம்ப்யூட்டர் மாதிரி இன்னிய தேதிக்கு யார்ட்டையும் குவாண்டம் கம்ப்யூட்டர் கிடையாது. இதை பற்றி யாராவது இருக்குது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னாக்க அவங்க வந்து அவங்களுடைய வர்த்தக ஆதாயங்களுக்காக சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். வந்து இதில் ஸ்பெசிஃபிக்காக நிறைய பேருக்கு ஒரு ஒரு கம்ப்யூட்டருக்கு கூகுள் நிறுவனம், மைக்ரோசாஃப்ட், அப்புறம் இப்போ அமேசான் 2 நாளைக்கு முன்னாடி எப்படி நிறைய தகவல்கள் வந்து வெளியாகிட்டே இருக்குன்னு இதெல்லாம் பற்றி நிறையா பார்க்க வேண்டியிருக்கு. சுவாரஸ்யமாக பேசலாம்னு நினைக்கிறேன் நம்ம வந்து.
நிச்சயமா நிச்சயமா. மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து, அதாவது இது வந்துட்டு ஒரு முன்னோட்டம் தான். ஸோ முன்னோட்டத்திலேயே ரொம்ப ஓரளவு ஆழமா போய் அதே சமயம் எங்களுக்கு புரியுற மாதிரியும் சொன்னீங்க. அதாவது தமிழ்ல எதையுமே கேட்கும்போது எனக்கு இன்னும் கொஞ்சம் மேம்பட்ட புரிதல் கிடைக்கிறதா எனக்கு ஒரு நிஜமாவே உணர்றேன். ஸோ உங்க நேரத்தை கொடுத்து இதை பத்தி மிக தெளிவா விரிவா ஆழமா சொல்றதுக்கு மிக்க நன்றி. பல்வேறு சாத்தியக்கூறுகளை பத்தி நீங்க சொல்லணும். அதாவது இதனால என்ன பயன், ஒரு மாணவருக்கு என்ன பயன், ஒரு ஆராய்ச்சியாளருக்கு, ஒரு வர்த்தகருக்கு, ஒரு மருத்துவத்துறையில, அதை பத்தி எல்லாம் விரிவா பார்ப்போம். அதே மாதிரி பயமாவும் இருக்கு, எந்த புதுசு வந்தாலும் இது வந்துட்டு நீங்க போற போக்குல நம்ம பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, இதனால உங்களோட பாஸ்வேர்ட் செக்யூரிட்டி, நீங்க வச்சுட்டு இருக்கிற தனியார் சம்பந்தமான தகவல்கள் எல்லாமே உடைபற்றும் தான் நீங்க சொன்னபோது அப்படியா அப்படின்னு ஒரு அதிர்ச்சி கலந்த ஆச்சரியம் ஏற்பட்டது. அதை பத்தி எல்லாமும் விரிவா பேசணும். நம்ம இது வந்து ஒரு முன்னோட்டம் தான். மிக்க நன்றி. நம்ம பேசுவோம். நன்றி வெங்கட்.
கட்டாயமா. ஓகே.